Aadhavan Siddhashram மருத்துவர்கள் வருகை. குழந்தையின்மை, உயிரணுக்கள் குறைபாடு, கருப்பை கோளாறுகள், விந்து முந்துதல் மற்றும் பால்வினை நோய்கள் போன்ற பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, புரோஸ்டேட் வீக்கம் இருப்பவர்களுக்கு விந்து எரிச்சல் உண்டாகுமா? நான் கடுமையான அவஸ்தையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. குறிப்பாக நாம் சொல்லணும் அப்படின்னா வந்து Prostate enlargement ஆகி அதுக்கு சர்ஜரி பண்ணி சர்ஜரிக்கு பின்னாடி போஸ்ட் ஆப்ரேஷன் லெவலில் வந்து ஒரு சிலருக்கு வந்து செக்ஸில் ஈடுபடுறப்ப, கைப்பழக்கம் பண்ணுறப்ப விந்து வந்து காந்தலோட வெளியில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து ப்ராஸ்டேட்டில் யாருக்காவது கட்டி சிஸ்ட், ப்ராஸ்டேட் சிஸ்ட் இருக்கிறது, சில நேரங்களில் வந்து கல் ஸ்டோன் இருக்கிறது, அதன் அடிப்படையில் வந்து விந்து வர்றப்ப வந்து எரிச்சல் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து விந்து குழாயில் செமினல் வெசிகிள்ஸில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, அதன் அடிப்படையிலையும் வந்து இந்த விந்து எரிச்சல் வருவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால ஈகோலி போன்ற மைக்ரோ ஆர்கானிசம் வந்து உள்ள அதிகமாக லட்சக்கணக்கில் இருக்கிறதுனாலையும் வந்து விந்து எரிச்சல் வருவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு மேக வெட்டைன்னு சொல்லக்கூடிய மேக வெட்டை நோய் இருக்கிறப்ப விந்து எரிச்சலுக்கு வாய்ப்பு இருக்குது. விந்து எரிச்சலை மிக எளிமையாக குணப்படுத்துறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 100 கிராம் வெள்ளை பூசணியை தோல் எடுத்து கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு ஒரு 5-5 கிராம் வெள்ளரி விதை பூசணி விதையை நல்லா ஊற வச்சு அதையும் அதோட சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி வடிகட்டி பனை வெல்லம் இல்லைன்னா பனங்கள் கண்டு சேர்த்து அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா விந்து எரிச்சல் சரியாகும். சில நேரங்களில் ப்ராஸ்டேட்டில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்டிவ் கண்டிஷன், ப்ராஸ்டேட்டில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டிவ் கண்டிஷனை பொறுத்து இந்த burning sensation of semen output இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து போகணுன்னா அந்த வெள்ளரி விதை பூசணி விதை எக்ஸலண்ட்டாக கேட்கும். அதே போல் வந்து வெள்ளருகுன்னு சொல்லி ஒரு மூலிகை இருக்குது. இது வந்து அதாவது திருநெல்வேலி சார்ந்து இல்லை கரிசல் பூமி சார்ந்து இடங்களில் வந்து இந்த வெள்ளருகு கிடைக்கும். இந்த வெள்ளருகை வந்து அரைச்சி பச்சை பசும்பாலில் சாப்பிட்டாச்சு அப்படின்னா இந்த இன்ஃப்ளமேட்டிவ் கண்டிஷன்லாம் சரியாகும். உடனே வந்து விந்து எரிச்சலும் குணமாகும். அதையும் பயன்படுத்தலாம். அல்லது கோக்சுராதி சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெருஞ்சிமுள் சூரணம், கோக்சுர் கேப்சூல் இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் விந்து வெளியேறப்ப இருக்கக்கூடிய எரிச்சலை வந்து சரி பண்ண முடியும். பிளாந்தஸ்ன்னு சொல்லக்கூடிய கீழாநெல்லி, பாசானபேதி என்று சொல்லக்கூடிய சிறுகண் பீழை சார்ந்த மருந்துகளை விடாமல் ஒரு 15 நாள் எடுத்தாலும் விந்து எரிச்சலை சரி பண்ண முடியும். 4 சாத்துக்குடி, 50 கிராம் தேங்காய், ரெண்டையும் வந்து சாத்துக்குடியை சாறு எடுத்து அந்த சாரோட தேங்காவை சேர்த்து அரைச்சி அதை பிழிஞ்சு வடிகட்டி அதை ரெகுலராக நீங்கள் எடுக்கிறப்போ விந்து எரிச்சல் வந்து குணமாகும். அதே போல் புனர்ணவான்னு சொல்லக்கூடிய சாரணை சார்ந்த மருந்துகளை சாப்பிட்றப்போ விந்து எரிச்சலை சரி பண்ணலாம். பாலி அரிசி கஞ்சி விடாமல் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னாலும் விந்து எரிச்சலை முழுமையாக குணப்படுத்த முடியும். சோத்துக்கத்தாழை சாப்பிட்றது, நெல்லிக்காய் சாப்பிட்றது, மஞ்சளை வந்து பாலில் கலந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து விந்து எரிச்சலை வந்து மிக அற்புதமாக வந்து குணப்படுத்தும். நிறைய வந்து தண்ணி குடிக்கணும், பால் மோர் அந்த மாதிரி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வந்து உணவில் வந்து நல்லா குளுமையான பொருட்களை, நீர் காய்கறிகள், பீர்க்கங்காய், புடலங்காய், சுரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், சவு சவு, முள்ளங்கி, தண்டுக்கீரை, முளைக்கீரை, வாழைத்தண்டு, இதெல்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக எடுக்கிறப்போ வந்து இதை சரி பண்ண முடியும். ஸோ வந்து ப்ராஸ்டேட்டில் வந்து இன்ஃபெக்டிவ் ஆகாமல் பார்த்துக்கணும்னா நைட்டில் நல்லா தூங்கணும். ஸோ சவுண்ட் ஸ்லீப்புன்றது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நல்லா தூங்குங்க. தலைக்கு எண்ணெய் வைங்க. இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடியது உச்சந்தலையில் எண்ணெயை தேய்க்கிறது, 2 அக்குள்ளையும் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ங்க, தொப்புள்ள தேங்காய் எண்ணெய், முதுகுக்கு பின்னாடி தேங்காய் எண்ணெய், தொடையிடுக்கில் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து ஆணுறுப்பு விதையிலையும் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும், கால் பாதங்கள்லையும் எண்ணெய் தேய்க்கணும். அதீதமான உஷ்ணநிலையை சரி செஞ்சிட்டோம்னா கூட வந்து இந்த ப்ராஸ்டேட் சார்ந்த பிரச்சனை சரியாயிடும். சில நேரங்களில் ப்ராஸ்டேட்டில் ஸ்வெல்லிங் இருக்கும். ஸோ விந்து ஊக்கி நீர், செமினல் ஃப்ளூயிடை வந்து உற்பத்தி பண்ணக்கூடியது ப்ராஸ்டேட். ஒரு ஆண் செக்ஸ் பண்ணுறப்பையோ ஒரு ஆண் கைப்பழக்கம் பண்ணுறப்பையோ ஸோ வந்து ப்ராஸ்டேட்டை சந்தித்து தான் வந்து உங்களுடைய விந்து வந்து வெளியில் வர வேண்டிய சூழல் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ப்ராஸ்டேட் ஹெல்த்துன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய ப்ராஸ்டோ கியூப் மாத்திரைகள் இதற்கு ஒரு நல்ல ரெமடியும் கொடுக்கும். நாங்கள் சொல்லக்கூடிய உணவு முறைகள், நாங்கள் சொல்லக்கூடிய பத்திய முறைகளோட நீங்கள் வந்து ஆதவன் ப்ராஸ்டோ கியூபை பயன்படுத்துகிறப்ப மிக சிறந்த பலனையும் பெறலாம் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
Aadhavan Siddhashram private limited. எங்கள் மருந்துகளை ஆன்லைனில் பெற www.drarunchinnaiah.in அல்லது www.amazon.in click பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் மருந்துகளை பெறுங்க. Aadhavan Varmalaya, number 1/27, ground floor, City One Tower, Thiruveedhiyamman Kovil Street, Koyambedu, Chennai 600107, nearby SRS Travels. Phone 04448593187, 8124676667, 8124976667 for appointment.
Doctor Arun Chinnaiah camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.